பிலிப்பினுடைய விசுவாசம் எப்படி வெளிப்பட்டது? பிலிப்புடைய விசுவாசத்தை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை திருப்பி வைத்துக் கொள்வோம். 6, 7, 8 அதிகாரங்களிலே நாம் வாசிக்கின்ற வேளையில மிக தெளிவாக வாசிக்கலாம். இந்த பிலிப்பு என்பவன் யார்? இந்த பிலிப்பு என்பவன் சபையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்களை போல ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு சாதாரண ஒரு மனுஷன். இந்த பிலிப்பை குறித்து அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள் வரை வாசிக்கின்ற வேளையில அந்த இடத்துல இந்த பிலிப்புவை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். எதற்காக தெரிந்து கொள்கிறார்கள்னா, வேலை செய்ய சர்விங் டிபார்ட்மெண்ட், சாப்பாடு போடணும், தண்ணி ஊற்றணும், சாப்பிட்ட பின்னால் அந்த இலையெல்லாம் கொண்டு வந்து போடணும், இந்த சாப்பிட்ட பாத்திரங்களை தேய்ச்சி கழுவணும், இந்த சாப்பாட்டுக்கு வேண்டிய காரியங்களை வெங்காயம் வெட்டி கொடுக்கணும். இப்படிப்பட்ட சர்விங் டிபார்ட்மெண்ட், இந்த கிச்சன் வேலைக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான் இந்த பிலிப்பு. 7 பேரை தெரிந்து கொண்டார்களாம். ஆனால் இந்த பிலிப்புடைய வாழ்க்கையில நாம் பார்க்கின்ற வழியில அவன் இருந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்றாம். 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிக்கின்ற வழியில மிக தெளிவாக வாசிக்கிறோம். பிலிப்பு இருந்த அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று சொல்லி, தேவனுடைய பிள்ளைகளே, நீ இருக்கிற பட்டணத்திலே, நீ இருக்கிற குடும்பத்திலே, உங்களுடைய வீட்டிலே, உங்களுடைய சபையிலே, நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே உங்களாலே மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய, எனக்கு இந்த டியூட்டி கொடுத்துட்டாரு, நான் சர்விங் பண்ணுவேன், எங்க அத்தானுக்கு 2 பீஸ் ஜாஸ்தி போடுவேன், என் மச்சனுக்கு 4 பீஸ் ஜாஸ்தி போடுவேன், இவங்க போனதுல சண்டை போட்டாங்களே இவங்களை பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுவேன். இதெல்லாம் ஹியூமனிட்டி, மனுஷீகம். இங்கு உங்களுடைய விசுவாசத்தை காண்பிக்கவில்லை, அவிசுவாசத்தை மிக தெளிவாக காண்பிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இந்த பிலிப்பு இல்லாதபடிக்கு அவன் இருந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் மற்றவர்களுக்கு ஏற்பட்டது. எனவே கர்த்தர் நமக்கு ஒரு அதிகாரத்தை, நமக்கு ஒரு ஆளுகையை கொடுத்திருக்கிறார் என்றால், நமக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், அதனாலே மற்றவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும்படியாகவே நமக்குள்ளாக அந்த அழைப்பையும் இந்த விசுவாசத்தையும் தேவன் கொடுத்திருக்கின்றார். இதற்கு அவன் கீழ்ப்படிந்தவனாக இருந்த சூழ்நிலையிலே இங்கே ஒரு பெரிய ஒரு இடைவெளி ஏற்படுகிறது. 8வது அதிகாரம் 26வது வசனம் வாசிக்கின்ற வேளையில அங்கு ஒரு தேவ தூதன் வந்து பிலிப்பினிடத்தில் சொல்லுகின்றார், வனாந்திர மார்க்கமாய் போ என்று சொல்லுகின்றார். வனாந்திர மார்க்கமாய் நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ என்று சொன்னார். இவன் இருந்த பட்டணத்துல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப திடீர்னு ஆண்டவர் சொல்லிட்டார், இங்க இருந்து நீ வனாந்திரமா டிரான்ஸ்பர்.
நம்ம என்ன சொல்லுவோம்? எனக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் வேண்டாம், நான் போக மாட்டேன், என் ஃபேமிலியை விட்டுட்டு போகணும், என் கேரியர் இருக்குது, என் பிள்ளைங்க படிக்கிறாங்க. அங்குதான் அந்த விசுவாசத்தின் கீழ்ப்படிதல் வெளிப்படுகிறது. இப்படி இந்த பிலிப்பு ஒரு நாளும் சொல்லவில்லை. அவன் என்ன செய்தான்? கீழ்ப்படிந்தான். நான் இருந்த பட்டத்தில் சந்தோஷம் இருந்தது நல்லது, ஆனால் தேவனாய் கர்த்தர் தம்முடைய தூதனை கொண்டு என்னை வனாந்திர மார்க்கமாய் டெசர்ட்ல போக சொல்றார். ரெண்டாவது அவன் சொல்லல, எனக்கு டெய்லி டியூட்டி இருக்குது, நான் சர்விங் பண்ணணும், நான் சமையல் செய்யணும், இத்தனை பேரை நான் போஷிக்கணும், இவங்களுக்கு என்ன அதிகாரியா வச்சிருக்காங்க, எனவே இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி அவன் ஒரு நாளும் சொல்லவில்லை. அவன் ஒரு நாளும் சொல்லவில்லை. I am appointed man. The appointment is come from the Lord, not from the man. அதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காரியமும் தேவனுடைய சமூகத்தில் இருந்து தான் வருகிறது. அதை மிக தெளிவாக பிலிப்பு புரிந்து வைத்திருந்தபடினாலே, விசுவாசித்திருந்தபடினாலே அவன் கீழ்ப்படிந்து அவன் என்ன செய்கிறான்? அங்கிருந்து தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து கடந்து செல்கின்றான். Gifted man. 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிக்கின்ற வேளையிலே அநேகரில் அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரர்களும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். யார் குணமாக்கப்பட்டாங்க? திமிர்வாதக்காரர். அதுனாங்க திமிர்வாதம், திமிர்னால வரக்கூடியது. இந்த கொழுப்பு ரொம்ப ஏறிட்டு சொல்றோம் பாரு, அதனால வரக்கூடிய வாதம், பேரலைஸ். ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு வேலை செய்யாம மந்தமா இருந்தா உடம்பு பெருத்து போய் திமிராயிடும், வேலை செய்ய முடியாது. அதான் திமிர்வாதம். இந்த திமிர்வாதம் ஏன் நம்மிலே இருந்து கடந்து செல்ல வேண்டுமானால் உனக்காக மற்றவர்கள் பிடிவாதமாக தேவ சமூகத்திலே ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க வேண்டும். இதைத்தான் பிலிப்பு செய்தான். மற்றவருடைய திமிர்வாதத்திற்காக அவன் தேவனுடைய சமூகத்திலே நிற்கிறவனாக, ஜெபிக்கிறவனாக, அழுகிறவனாக, உதவி செய்கிறவனாக, மற்றும் சந்தோஷத்தை கொடுக்கிறவனாக இந்த பிலிப்பு இருந்தான். ஆனால் திடீரென்று டிரான்ஸ்பர் ஆர்டர் வந்துருச்சு. கர்த்தர் சொல்லிட்டார், தூதனை கொண்டு அனுப்பி சொல்லிட்டார், you have to go to the desert, வனாந்திர மார்க்கமாய் போ. ரொம்ப கஷ்டங்க, எப்படிங்க போறது என்று அவன் ஒரு நாளும் சொல்லவில்லை. He obeyed, கீழ்ப்படிந்தான். விசுவாசம் உன்னிலே இருக்கிறது என்றால் you must obey the order from the Lord. தேவனுடைய சமூகத்திலிருந்து வரக்கூடிய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். என்ன சொன்னாரு? 29ஆம் வசனம் வாசிக்கின்ற வழியிலே, ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள், ரதத்துடனே சேர்ந்து கொள். ஆங்கில வேதாந்தத்தை வாசிக்கிறோம், overtake this என்ன சொல்றாங்க? சேரட். ஆமா, ஓவர்டேக் பண்ணும். இந்த ரதம் என்று சொல்லுகின்றவனே 8 குதிரைகள் 16 குதிரைகளை கொண்டு அந்த நாட்களிலே ரதத்தை ஓட்டி கொண்டு வந்தார்களாம். அதான் 8 horse power, 16 horse power, இப்போ 64 ஹார்ஸ் பவர்லாம் வந்திருக்கிறது. அந்த குதிரையினுடைய வீரியம் அவ்வளவு தன்மை உள்ள அந்த குதிரை மீது அந்த ரதமானது அதை தூக்கி சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறாரு, you have to run, நீ ஓடு, you have to overtake that chariot, அதை நீ முன்னாலே கடந்து செல்ல வேண்டும். நம்ம என்ன சொல்லுவோம், வயசாகி போச்சு, இனி எங்க பாஸ்டர் எனக்கு டிரான்ஸ்ஃபர்லாம், இதெல்லாம் என்னால ஆகாது. Don't say like that. அங்கு உன்னுடைய விசுவாசத்தை கர்த்தர் சோதிக்க விரும்புகின்றார். இவன் அப்படி ஒன்றுமே சொல்லவில்லை. எவ்வளவு வேகம் உள்ள அந்த ரதத்துல ஒருத்தர் தான் உட்கார முடியுமா? அந்த ரதத்துல அதை ஓட்டுகிறவன் ஒருவன், அதை உட்கார்ந்து கொண்டு வருகிற ஒருவர் தான் உட்கார முடியும். அப்படிப்பட்ட அந்த ரதத்திற்கு முன்பதாக ஓடும்படியாக கர்த்தர் கட்டளை கொடுத்தார். When he obey, எப்பொழுது அவன் கீழ்ப்படுகிறானோ, கீழ்ப்படிந்து தன்னுடைய சுயத்தை தேவ சமூகத்தில் வைத்து ஓடுகிறானோ, குடும்பத்தை விட்டான், சபையை விட்டான், மற்ற சந்தோஷத்தை கொடுப்பதை விட்டு விட்டான், அற்புதங்கள் செய்வதை விட்டு விட்டான், இது எல்லாத்தையும் அவன் விட்டு விட்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். ஓடிக்கொண்டே அதற்கு முன்பதாக ஓடிக்கொண்டு அவனோடு கூட பேச ஆரம்பிக்கின்றான். அவனோடு கூட பேசுகின்ற வேளையில அங்கு அந்த கந்தகே மந்திரி என்ன சொல்லுகின்றார்? மிக அழகாக அவர் சொல்லுகின்றார், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோட உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அந்த ரதத்துல எத்தனை பேர் உட்கார முடியும்? ஒருத்தர் தான் உட்கார முடியும். ஏன்னா VVIP இது அந்த ரதம் அது. அதனால ஒருத்த ஓட்டுவான், ஒருவர் தான் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியும். முன்னாலேயும் பின்னாலே நிறைய ரதங்கள் சென்று கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட ரதத்திலே ஓடிக்கொண்டிருந்த சாதாரண ஒரு சர்வன்ட், ஒரு கிச்சன் சர்வன்ட், அப்படிப்பட்டவனை கர்த்தர் VVIP பெரிய ஒரு மந்திரியுடைய ரதத்திலே உட்காரும்படியாக கிருபை செய்தார். எப்பொழுது? அவனுடைய விசுவாசம் கீழ்ப்படுகின்ற வேளையிலே. உன்னுடைய விசுவாசம் கீழ்ப்படியும் என்றால் அங்கு ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையிலே வரும். அப்பொழுது நீ நடந்து ஓடின நாட்களை விட்டு ரதத்திலே ஏறி உட்காரக்கூடிய நாட்களை தேவன் நமக்கு தருவார். அவனுடைய வாழ்க்கையில அவன் ரதத்திலே ஏறி உட்காரும்படியாக சொன்னான். அப்போ இங்க பிலிப்பு மேலே ஏறி உட்கார்ந்தா இந்த மந்திரி எங்க உட்கார்ந்திருப்பான்?
இந்த ரதத்துல ஒருத்தர் தான் உட்கார முடியும். மந்திரி எங்கே உட்கார்ந்திருப்பான்? அவன் காலு கீழே அவன் காலை பிடித்து கொண்டு அப்படியே அமுங்கி உட்கார்ந்திருப்பான். விசுவாசம் உன்னிலே கீழ்ப்படிதலை உருவாக்கும் என்றால் உன்னை காட்டிலும் மேலான அதிகாரிகள் தங்களுடைய இருக்கையை உனக்கு கொடுத்து உன்னுடைய காலின் கீழே, மல்கியாவிலே வாசிக்கிறோம் 4ஆம் அதிகாரம் கடைசி வசனத்திலே, உன் காலின் கீழே சாம்பலாக இருப்பார்கள். அந்த பிரசங்கத்தின் வழியாக அவன் ரட்சிக்கப்பட்டான், ஞானஸ்தானம் எடுத்தான், ஆவியானவர் அவனை கொண்டு போய் விட்டார். ஹல்லேலூயா. அங்கு யோனா he paid money, பணத்தை கொடுத்துட்டு அடியில படுத்துக்கிட்டு இருந்தான். ஆனால் பிலிப்பு கீழ்ப்படிந்தான், ஆவியானவர் அவனை கொண்டு போய் விட்டார். விசுவாசத்தின் கீழ்ப்படிதல் வனாந்தரத்திலே ஓடினாலும் ஒரு நாள் உன்னையும் என்னையும் பறக்கச் செய்யும். அந்த கிருபைகளை தேவன் நமக்கு தரப்போகிறார். என்னுடைய வாழ்க்கையிலே இந்த அதிகாரம் ஒரு முக்கிய திருப்பு முனையாக இருந்தது. நான் ஒரு நிறுவனத்திலே நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தேன். கர்த்தர் எனக்கு தரிசனத்தோடு அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களை கொண்டு என்னோடும் என்னுடைய மனைவியோடும் பேசினார். 2 வித்தியாசமான நாட்களிலே நாங்கள் இருவரும் உபவாசம் எடுத்தோம். 3 நாட்கள் மிக தெளிவாக அந்த ஆர்கனைசேஷனை விட்டு 22 வருடத்தில் வேலை செய்த அந்த பணத்தை கூட வாங்காமல் வெளியே வந்தோம். அந்த நாட்களிலே என்னுடைய பிள்ளைகள் இருவரும் சிறு பிள்ளைகள். நான் கம்மநல்லியிலே இருந்து வர்மா வரைக்கும் நடந்து சொல்லுவேன். கால்கள் மிகவும் வேதனையாக இருக்கும். ஒரே ஒரு குடும்பத்திற்கு ஜெபிப்பதற்காக அவர்கள் செய்வினையிலே மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் எனக்கு ஆண்டவர் இந்த அதிகாரத்தை தான் காண்பிப்பார். நீ கீழ்ப்படி நடந்து போ, ஓடிப்போ, ஒரு நாளிலே நான் உனக்கு ரதத்தை தருவேன் என்று சொல்லி அவர் சொன்ன வாக்குத்தத்தின் பிரகாரமாக என்னுடைய குடும்பத்திலே முதலாவது நான் தான் இந்த உலகத்தையே சுற்றி வரும்படியாக தேவன் கிருபை செய்தார். இன்றைக்கும் எங்கு போனாலும் இந்த 4 வீலர் ரதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். நான் பெருமையாக நான் தாழ்மையாக சொல்கிறேன். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்குள்ளாக யோனாவின் விசுவாசம் வேண்டாம். அது விலகி விலகி ஓட ஓட உனக்காக உன்னை தேடிக்கொண்டு ஒரு மீன் வந்து கொண்டே இருக்கும். அழைக்கப்பட்ட விசுவாசத்தை நீ அசட்டை பண்ணுவாய் என்றால் அவருடைய முடிவு வேதனையாக இருக்கும். ஆனால் பிலிப்புவை போல நாம் இருக்கிற இடம் சந்தோஷமாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம், நன்மையாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை வனாந்திர மார்க்கமாய் போ என்று சொல்லுகின்ற வழியிலே நாம் கீழ்ப்படுகின்ற வழியிலே ஒரு நாளிலே கர்த்தர் நம்மை சுமந்து செல்வார். அந்த விசுவாச அறிக்கையை மற்றவர்கள் கேட்கும்படியாய் செய்வார். இந்த கிருபைகளை தேவன் நம்மோடு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.